Black and white Tamil RT நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ஆர்டி டாபிக் வந்து திமுக சப்ஜெக்ட். அதுவும் திமுகவுடைய பொதுச் செயலாளர் நீர்வளத்துறை அமைச்சர் duraimurugan 2026 எங்கே போட்டியிடுகிறார், இதுதான் சப்ஜெக்ட். எங்கே போட்டியிடுவார்? அவர் காலங்காலமாக போட்டியிடுகிற காட்பாடி தொகுதியில் தான் போட்டியிடுவார் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவர் அந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறாரா அல்லது தேர்தலிலிருந்து ஒதுங்கப் போகிறாரா என்பது இன்னும் முடிவாகலை. ஆனால் அவருக்கு ஒரு ஆசை வார்த்தையை ஒருத்தர் சொல்லி சென்னையில் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார். அண்ணே, நீங்கள் காலங்காலமாக காட்பாடி தொகுதியில் போட்டியிட்டு ஜெயிச்சுட்டு வரீங்க. இந்த முறை 2026 நீங்கள் சென்னையில் போட்டியிடணும். ஏன்னு சொன்னால் கட்சியுடைய பொதுச் செயலாளர் சென்னையிலிருந்து போட்டியிட்டால் ஒரு பெரிய சரித்திர சாதனையாக இருக்கும். அதுவும் கலைஞர் போட்டியிட்ட தொகுதியில் நீங்கள் நின்றால் இன்னும் ஒரு பெரிய அதுக்கு மணி மகுடமாக இருக்கும் என்றெல்லாம் பொதுச் செயலாளரை மனதை கரைத்து வருகிறார்கள். வேறு யாரும் இல்லை, சென்னை மாநகர துணை மேயர் மகேஷ் அவர்கள். மகேஷுக்கே இப்படி ஒரு ஆசை, எதுக்கு duraimurugan அவர்களை சென்னை saidapet யில் நிற்க வைக்க வேண்டும்? புரியல. அதாவது இது ஒரு ஆச்சரியமாக தான் இருக்கும். அதாவது saidapet தொகுதியில் 2011ஆம் ஆண்டில் வேட்பாளராக நின்றவர் மகேஷ். அப்போது திமுக சார்பாக நின்று அவர் தோற்று போய்விட்டார். அதன் பிறகு 2016 saidapet யில் நின்ற maasubramanian அமைச்சராகிவிட்டார். ஆக்சுவலாக கலைஞர் இருக்கும்போது மகேஷுக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தவர் பொன்முடி. அமைச்சர் பொன்முடியுடைய வீடு சென்னை saidapet கோர்ட் ஒட்டி இருக்கிற வீடு. அதனால் ரொம்ப மகேஷ் வந்து பொன்முடிக்கு நிறைய வேலைகள்லாம் செய்து கொடுத்து ரொம்ப பரிச்சயமானார். அதனால் மகேஷ்க்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது 2011. அந்த வாய்ப்பு பலிக்காமல் போய்விட்டது. 2016 இப்போ முதலமைச்சர் stalin வந்து அவரை நிற்க வைத்து விட்டார். 2 தேர்தல் தொடர்ச்சியாக மாசு வெற்றி பெற்று விட்டார். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, இப்போ duraimurugan அவர்களை saidapet யில் நிற்க வைத்தால் மாசுவுக்கு எங்கே இடம் கிடைக்கும், எந்த தொகுதியில் போய் போட்டியிடுவார்? அவர் அடுத்த ஆப்ஷன் பக்கத்தில் இருக்கிற velacherry க்கு தான் போகணும். ஏன்னா duraimurugan ஆசைப்பட்டு கேட்கிற பொழுது திமுக தலைவர் அது நிச்சயம் தட்டமாட்டார் என்று நம்பலாம். அப்போது 84 வயதில் மீண்டும் ஒரு முறை போட்டியா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் அயற்சியும் திமுக தொண்டர்களுக்கு இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் ரொம்படியாக கேட்டு தொகுதி பெற்றுவிட்டால் மா சுப்பிரமணியனுக்கு ஒரு வழியில்லை, velacherry க்கு போகணும். ஆனால் துணை மேயர் மகேஷ் இங்கே தான் காய் நகர்த்துறார். அண்ணே, எப்படியாச்சும் நீங்கள் saidapet யில் நின்றுட்டு எனக்கு velacherry தொகுதி வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வெற்றிக்கு நான் கடுமையாக உழைப்பேன், உங்கள் தேர்தல் செலவுகள் கூட நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்படி ஒரு நகைச்சுவாக சொல்லியிருக்கார். இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. ஆனால் தேர்தலில் duraimurugan இந்த முறை போட்டியிடுகிறேன் என்று உறுதி சொன்னால் அவர் காட்பாடியா saidapet யா என்பது அது வேறு விஷயம். எல்லாத்துக்கும் மேலே இந்த வயதுக்கு மேல் duraimurugan மீண்டும் ஒரு முறை தேர்தல் நின்றால் திமுக தொண்டர்கள் மனநிலை என்னவாகும்? ஏற்கனவே 80 வயதுக்கு மேலாக இருக்கிற ஒரு தலைவர்கள் பலமுறை தேர்தல் நின்று வெற்றி பெற்றவர்கள் தேர்தல் நிற்கக்கூடாது என்பது ஒரு தொண்டர்கள் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. duraimurugan மீண்டும் காட்பாடியில் நின்று அல்லது saidapet யில் நின்றால் நிச்சயமாக ஒரு பெரிய மன வருத்தம், வேதனை எல்லாருக்கும். அதே போல் டிஆர் பாலு இந்த முறை 2024 மக்களவையில் நிற்கும்போதே கடும் எதிர்ப்பு இருந்தது, மீண்டும் மீண்டும் எத்தனை முறை கொடுப்பீங்கன்னு. அதனால் 80 வயதுக்கு மேல் திமுகவில் இடம் இல்லை. எப்படி பாஜக 75 வயதுக்கு மேல் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பில்லை என்று சொல்லி ஒரு சட்டத்திட்டம் வகுத்திருக்கிறார்களோ அந்த மாதிரியான ஒரு சட்டத்திட்டத்தை திமுகவில் கொண்டு வரணும். குறைந்தபட்சம் 80 வயதிற்கு மேல் தேர்தல் நிற்க வேண்டாம் என்று முடிவெடுத்தால் உண்மையிலே திமுகவுக்கு அது பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும். ஆனால் அமைச்சர் udhayanithi இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்றெல்லாம் udhayanithi பேசி வருகிறார். அந்த வாய்ப்பு எப்படி வரப்போகிறது? ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், எல்லாரும் சொல்லலாம், duraimurugan 84 வயசாவது, அவருக்கு பதவி ஆசையில் மீண்டும் ஒரு முறை நெருக்கடி தரமாட்டார்லாம் நினைக்கலாம். ஆனால் அமைச்சர் avaavelu புத்தக வெளியீட்டில் rajini பேசிய போது அதற்கு பதிலடி கொடுத்த துரைமுருகனுடைய வேகத்தை பார்த்தீர்களா? அதனால் என்னுடைய யூகம் மீண்டும் ஒரு முறை duraimurugan தேர்தல் சந்திப்பார் என்று நம்புகிறேன்.